ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி புதன்கிழமை என்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நல்லபடியாகவே மீன் விற்றுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. முக்கியமாக சொல்ல போனால் நண்டெல்லாம் நல்லா உயிராகவே இருந்துச்சு. பயமாக இருந்துச்சு தொடுறதுக்கு. இதில் பார்த்திங்கன்னா 7 நண்டு இருக்குது. இது வந்து 200 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நண்டு. நான் சமைச்சும் பார்த்தேன், அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷு நண்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மெரினாவில் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஐஸ்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இன்னமும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். இந்த மீனில் பார்த்திங்கன்னா காணாங்கத்தை, அப்புறம் கடுசன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் எப்படி என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. கிழங்கா மீன், கொஞ்சம் காரப்பொடி இதெல்லாம் இருந்து. இது வந்து காணாங்கத்தை, இதுவும் சூப்பராக இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷு பாருங்கள். கொஞ்சம் கூட ஐஸு வைக்காத மீன். அவங்க வந்து அந்த ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வலையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தோடனே அப்படியே ரோட்டு ஓரமாக போட்டு விற்பாங்க. அதை தான் நம்ம வாங்கியிருக்கோம். இது கடுசன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க உங்கள் ஊர் சைட்லன்னு சொல்லுங்கள். இது எல்லாம் அப்படியே கலப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த 3 காணாங்கத்தை, இந்த கடுசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அழுத்தமாக இருக்கும். இந்த மீன் வறுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சாலும் சூப்பராக இருக்கும். நல்லா அழுத்தமாக இருக்கும், உடையவே உடையாது மீன். இது வந்து கிழங்கா மீன். இது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ரொம்பவும் நல்லா இருந்துச்சு மீன். நான் இன்றைக்கி வாங்கினவர் நல்லாவே கொடுத்தாரு. அது வந்து காரப்பொடி, காரப்பொடியும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய மீன் வாங்குறதோட இதை மாதிரி குட்டி குட்டி மீன் வாங்கி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பெரிய மீனில் உள்ள சத்தோடு பார்த்திங்கன்னா சின்ன மீன் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவும் சத்துக்கள் அதிகம், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் பெரிய மீன். இது நல்லா புளிப்பு காரம்லாம் ஏறி சூப்பராக இருக்கும் குழம்பெல்லாம் வச்சிங்கன்னா. அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வாங்கினது என்னென்னா இது பல பொடியும்போம். அதாவது குட்டி குட்டி மீன், எல்லா பொடி மீனும் சேர்த்து வாங்குறது. இந்தமாரி பல பொடி போட்டு குழம்பு வச்சு அந்த குழம்பு அப்படி ஒரு அருமையாக இருக்கும். ஸோ இதை நான் குழம்பு வைக்கிறதுக்காக வாங்கினேன். இது நாக்கு மீனும் எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. தோலை உரிச்சிட்டு சமைக்கணும். எல்லா பொடி மீனுமே இருக்குது. இதேமாரி நிறைய சின்ன சின்ன மீனை போட்டு குழம்பு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு. இந்த மீன் எல்லாமே சேர்த்து எவ்வளோக்கு வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறீங்க? வெறும் 150 ரூபாய்க்கு தான் தந்தார். எனக்கு என்னமோ ரொம்ப சீப்பாக இன்றைக்கி கிடச்ச மாரி இருந்துச்சு. நான் எப்பொழுதும் வாங்கினதை விட இன்றைக்கி ரொம்பவே சீப்பாக கிடச்சிச்சு. இல்லை உங்கள் ஊரில் வந்து இதை விட இன்னும் கம்மியாக வாங்குவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் எனக்கும் ப்ரைஸ் தெரியும். நான் பார்கெயின் பண்ண மாட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கொடுத்துட்டு வாங்கிடுவேன். ஒரு வாட்டி கேட்டு பார்ப்பேன். அப்படி அவங்க ஒத்துக்கலைன்னா வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு கரெக்டான ப்ரைஸ் தெரியாது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.